ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஜேபி ஜெயதேவ் பேசுகிறேன். இன்னைக்கு நாம வந்து coimbatore ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு டிஃப்ரெண்ட் என்விரான்மெண்ட் கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். வாங்க போகலாம். இந்த கோயிலுக்கு நாம வந்து coimbatore ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து 20 கிலோமீட்டர்ஸ்ல ரீச் பண்ணிடலாம். நீங்கள் துடியலூர்லேருந்து போனீங்கன்னா வெறும் 10 கிலோமீட்டர்ஸ் தாங்க. நாம பன்னிமடை ரோட்டில் கொஞ்சம் உள்ளே போகிற மாதிரி தாங்க இருக்கும். நாம இப்போ போகிற வழியில் வந்து டார்ஸ் அப்படிங்கிற ஒரு ரெசார்ட் இருக்குங்க. அப்புறம் ஸ்ரீ அக்ஷய அகாடமி அப்படின்னு சிபிஎஸ்சி ஸ்கூல் ஒன்று இருக்குங்க. நாங்கள் வந்து இந்த ரூட் வந்து சேஃப் தாங்க. நாங்கள் வரும்போது அவ்வளோக்கா பயம் இல்லை. ஏன்னா இங்கே மனித நடமாட்டமெல்லாம் இருக்குது. இது வந்து நம்ம ஃபாரஸ்ட் ரீஜியனுக்குள்ளே போகிறதுனால சுற்றியும் இயற்கை வந்து சூப்பராக இருக்குங்க. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போனதே இல்லைங்க. போயிருக்கேன், ஆனால் இவ்வளோ டீப்பாக ஃபாரஸ்ட் ஏரியாக்கெல்லாம் நாங்கள் போனது இல்லைங்க. நான் முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் குருடி மலை தாங்க. அதோட ஒரு சைடில் தான் நாங்கள் இருக்கிறோம். போன உடனே ஃபஸ்ட்டு அங்கே கருப்பசாமி கோயில் இருந்துச்சுங்க. அங்கே போய் கும்பிட்டுட்டு தாங்க நாங்கள் வந்து மேலே ஏறினோம். இங்கே இருக்கிற கருப்புசாமி வந்து நல்லா பெருசாக ஜெய்ஜென்டிக்காகவே இருந்தாருங்க. நாங்கள் போகிறப்ப நாங்கள் வந்து உள்ளேயே போய் கும்பிடலான்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து உள்ளே போய் கும்பிட்டேங்க. இவர் வந்து நல்லா என் ஹைட்டுக்கு நல்லா ஜெய்ஜென்டிக்காக இருக்காருங்க. நான் இது வரைக்கும் இவ்வளோ பக்கத்தில் எந்த சாமியும் பார்த்தது இல்லைங்க. இங்கே வந்து நம்ம பைக்கு காருன்னு நிறுத்திக்கலாங்க. நல்லா பெரிய இடமா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு வந்து பொன் வலம்புரி விநாயகர்னு ஒருத்தர் இருக்காருங்க. இவரை கும்பிட்டுட்டு நாம் மேலே ஏறிக்கலாங்க. இவருக்கு எதிர்த்தாப்புலேயே நிறையா பேர் சின்ன சின்னதாக கடை வச்சுருக்காங்க. அதில் பானிபூரி, பேல்பூரி, அப்புறம் வெள்ளரிக்காய் அந்த மாதிரி சில நொறுக்கு தீனியெல்லாம் இருக்குங்க. இது காட்டுப்பகுதிங்கிறதுனால மது பாட்டில் அப்புறம் சீக்கிரமாக தீ பிடிக்கிற மாதிரி எந்த விஷயத்தையும் உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வண்டியை நிறுத்திட்டு அப்புறம் எங்கே போகிறதுன்னு பார்த்தா நாங்கள் ஒரு அரை கிலோமீட்டர் அப்படியே இந்த மலையில் ஏறணும் அப்படின்னாங்க. இந்த போகிற பாதை வந்து கொஞ்சம் கரடு முரடாக தாங்க இருக்கும். ஏன்னா மழை பெஞ்சதுனால மழை தண்ணி ஓடி இருக்கு போல். எல்லா இடத்துலையும் அப்படியே கல் இருக்கும். நீங்கள் போகும்போது பார்த்து போங்க. அதெல்லாம் நிறைய செவ்வெரும்பெல்லாம் இருந்துச்சுன்னா நாங்கள் போகும்போது பார்த்து போங்க.
நாம போகிறது காட்டுப்பகுதி அப்படிங்கிறனால அங்கங்கே எச்சரிக்கைக்காக இது வந்து வனப்பகுதி, இதுக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு போட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே அழகாக தாங்க இருக்கும். அப்புறம் கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸ் தெரியுங்க. அதுலேயே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி போகலாம். இதுவும் ஒரு 100 ஸ்டெப்ஸுக்குள்ளே தாங்க இருக்கும். யானை பாதையாட்டம் இருக்கிறதுனால அவ்வளோக்கா ஏறுறதுக்கு கஷ்டமாக இருக்காதுங்க. இந்த ஸ்டெப்ஸில் ஒரு ஆர்ச்சில் அருள்மிகு பொன்னூத்தம்மன் திருக்கோவில் அப்படின்னு போட்டிருக்குங்க. நாங்கள் போன உடனே நம்மளோட லெஃப்ட் சைடில் ஒரு விநாயகர் இருப்பாருங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு அவரை கும்பிட போயிட்டோங்க. இங்கே வந்து ஒரு பெரிய ஆலமரம் இருக்குங்க. இதோட வேறு, இதோட கிளைகளெல்லாம் ரொம்ப தூரம் வரைக்கும் இருந்துச்சுங்க. இது வனப்பகுதிங்கிறனால இங்கே வந்து வார்னிங் போர்ட்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே மேலே வந்து வாட்டர் ஃபெசிலிட்டியும் டாய்லெட் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. அதனால இங்கே வந்து பிரச்சனையே இல்லைங்க. இது வரைக்கும் நான் போன கோயிலில் இந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்ல ஒரு கோயிலுக்கு நான் போனதே இல்லைங்க. இங்கே போன உடனே நான் அப்படியே திகச்சு போயிட்டேங்க. இந்த மாதிரி எல்லாமா ஒரு கோயில் இருக்கும்னு செம்மையா இருந்துச்சுங்க. அப்புறம் இங்கே கொஞ்சம் ஸ்டெப்ஸ் இருக்குங்க. அதில் நம்ம கொஞ்சம் கீழே இறங்கி போனால் கோயில் இருக்குங்க. இதுக்குள்ள நுழையிற நுழைவாயிலே ரொம்ப குட்டியாக தாங்க இருக்கும். அதனால நாம வந்து குமிஞ்சு போகிற மாதிரி தாங்க இருக்கும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு. இந்த மாதிரி தாங்க இருக்கும். கீழேயே தண்ணியெல்லாம் இருக்குங்க. நாம் போகிற வழி ஃபுல்லாக தண்ணியாக தாங்க இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஊற்றாட்டம் இருக்குங்க. இதில் நம்ம போய் குளிக்கிறதுனா குளிச்சுக்கலாம். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஃபுல்லாக தண்ணி தாங்க இருக்கும். நம்ம உள்ள கோயிலில் அந்த சாமிக்கும் பின்னாடி தண்ணி தாங்க இருக்கும். இது ஃபுல்லாக நான் குளிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடங்க. நான் சூப்பராக குளிச்சு விளையாடிட்டு இருந்தேங்க. ஆனால் இது ஒரு சின்ன அருவிங்கிறதுனால ஒரு நேரத்தில் குறைஞ்சது ஒரு 3 பேர் மட்டும்தாங்க குளிக்க முடியும். அதனால அதிகமாக கூட்டம் வந்துருச்சுன்னா எங்களால் குளிக்க முடியாது. ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்ட உடனே நான் குளிக்க போயிட்டேங்க.
நாங்கள் கேட்டும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த சின்ன ஓடை அப்படியே போக போக நிலத்துல உறிஞ்சிக்கும் அப்படின்னாங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் வந்துருச்சுன்னு. அதனால தாங்க நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே போய் குளிச்சுட்டு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா கன்னிமார் சுவாமி இருக்கிறாங்க. இதுலேயும் கொஞ்சம் அப்படியே ஸ்டெப்ஸ் மேலே போகுதுங்க. அதே ஸ்டெப்ஸ் தாங்க. நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறினோன்னா நம்மளுக்கு ரைட் சைடில் சில ஸ்டெப்ஸ் மேலே ஏறுங்க. அங்கேயும் சில சாமியெல்லாம் இருக்குங்க. இப்போ நம்ம மேலே வந்துட்டோங்க. ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா அங்கே சின்ன கோயிலாட்ட தெரியும். அங்கேயும் ஒரு 4 சாமி வச்சுருக்காங்க. இது குட்டி கோயிலாக இருந்தாலும் நிறைய சாமியோட சூப்பராக இருக்குதுங்க. இந்த கோயிலுக்கு அந்த சைடெல்லாம் பாறை தாங்க. இங்கே அந்த வார்னிங் போர்டில் என்ன போட்டிருந்துச்சுன்னா, இங்கே மேலே இருக்கிற பாறையெல்லாம் நீங்கள் ஏறக்கூடாது, ஏறினீங்கன்னா வன சட்டம் படி நீங்கள் வந்து தண்டிக்கப்படுவீங்கன்னு போட்டிருந்துச்சுங்க. கீழே பார்த்தீங்கன்னா இங்கிருந்தாங்க அந்த தண்ணி வருது. கீழே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த தண்ணி ஓடுறது. இங்கேருந்து அந்த சைடு நம்மளுக்கு குட்டியாக அருவியாட்டம் வருதுங்க. அங்கே வந்து வார்னிங் போர்டில் அந்த சைடு போகக்கூடாதுன்னு போட்டிருந்தாலும் சில பேர் அந்த சைடு போயிருந்தாங்க. இந்த பாறையெல்லாம் நம்ம மேலே தாண்டி போனால் இன்னும் 1 கிலோமீட்டருக்கு அப்புறம் ஒரு பெரிய அருவி இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அது வந்து தடை செய்யப்பட்ட ஏரியாங்கிறதுனால நாங்கள் அங்கே போகலைங்க. இந்த கோவிலோட சைடில் ஒரு சின்ன குகையாட்டம் இருக்குங்க. இதுக்குள்ள வந்து சிவலிங்கம் ஒன்று இருக்குங்க. நாம இங்கே உட்காந்து மெடிடேஷன் பண்ணலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. நீங்களும் இந்த கோயிலுக்கு ஒரு நாள் போயிட்டு வாங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.